ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை வந்து இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் 2021இல் தான் இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2023இல் இருந்து 25 வரைக்கும் நான் எதுவுமே போடவே இல்லை. நான் நிறைய பேர் வந்து அப்படியே இருக்கிறீங்க, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எதனால் போடலை அப்படின்னா, நான் வந்து என்ன நினச்சிருந்தேன், ஒரு எக்ஸாம் பாஸ் ஆகிட்டு வேலை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த சேனலை வந்து ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு தான் நான் இவ்வளோ நாள் போடாமல் இருந்தேன். அப்பப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு போடுவேன், அவ்வளோதான். ஆனால் எனக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2021இல் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மேக்ஸ் வீடியோ தான் போட்டிருந்தேன். நிறைய ஷார்ட்கட் வந்து போடுவேன். ஸோ அதில் நல்லா ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து 2023இல் வந்து ஒரு கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணேன். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஏதாவது ஒன்று தான் பண்ணணும். ஸோ நம்ம கோச்சிங் சென்டரில் வேலை பார்க்குறோம், அப்போ அங்கே உள்ளதை வச்சு இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே போடவே இல்லை. அதில் உள்ள பிள்ளைங்களுக்கு ட்ரெயின் பண்ணிவிட்டு மேக்ஸ் ஹேண்டில் பண்ணுவேன், கொஷின் பேப்பர் நான் தான் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்ஸ் வந்து இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அந்த பிள்ளைங்களை வந்து இது பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதில் வந்து நான் நினச்சேன், நம்மளும் வந்து அங்கே அந்த பிள்ளைங்க படிக்கிறது, டவுட்டு கேட்குறது, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸோ நம்மளுக்கும் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் டேலண்டாக இருந்தாலும் இந்த உலகம் வந்து எதை வச்சு டிசைட் பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய பொசிஷனை வச்சு தான். ஸோ நம்ம வந்து நல்லா வேலை பார்க்குறோமா, நல்லா சம்பாத்தியம் பண்ணுறோமா, இதை வச்சு தான் ஒருத்தவங்களுடைய டேலண்டே நிர்ணயிக்கப்படுது. உங்கள் ஒரு டேலண்டே இல்லைன்னா கூட அவங்க ஏதோ ஒரு வேலை நல்ல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு டேலண்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் நல்லா டேலண்டாக இருந்துட்டு நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ஃபீல்டு தப்பாக போயிட்டு, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஒழுங்காக வேலை சரியாக அமையலை அப்படின்னா நம்மளை வந்து ஒரு ஃபெயிலியர் மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ என்னையும் நிறைய பேர் இந்த மாதிரி தான் பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து எப்படின்னா பிடிச்ச வேலையை பண்ணணும், அதுதான் என்னுடைய ஆசை. அது வந்து சம்பளம் வந்து கம்மியாக வருதோ அதிகமாக வருதோ அதெல்லாம் எனக்கு பெரிய மேட்ரு கிடையாது. எனக்கு ஒரு வேலை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை நான் பண்ணுவேன். அதேமாதிரி எனக்கு டீச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் படித்தது இன்ஜினியரிங், ஆனால் நான் வந்து டீச்சிங் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் படித்து முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபிசிக்ஸ் எடுத்து ஃபிசிக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு கோச்சிங் சென்டரில் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ என்னுடைய ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து நான் சூப்பராக போடுவேன். ஏன்னா ஸ்கூல் டாப்பர் வேறு. ஸோ அதனால் எனக்கு வந்து மேக்ஸ் நல்லா வரும், சயின்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா வரும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து சரி நம்மளும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்று, இதுவே நிறைய பேர்த்துக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்காட்டு போகலாம், இதுதான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு தான் நானும் சரின்னு சொல்லிட்டு நம்ம சைட் பை சைடாக ப்ரிப்பேர் பண்ணலான் இருந்தேன். இப்போ 2023இல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அகாடமியில் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, நிறைய நாலேஜ் என்னால் வந்து கெயின் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா இவ்வளோ படிக்கணுமா, இப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதே எனக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு நான் டீச் பண்ணிவிட்டு அந்த டைம் 2024 எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நான் நினச்சேன், இவ்வளோ சிலபஸையும் நம்மளால் முடிக்க முடியாது. ஸோ தமிழையும் மேக்ஸுக்கும் மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா மேக்ஸ் ஆல்ரெடி நான் ஹேண்டில் பண்ணுறதுனால எனக்கு நல்லா வரும். அதனால் மேக்ஸுக்கு நான் எதுவுமே நான் போடல, எந்த எஃபோர்ட்டுமே போடலை. ஆனால் தமிழ் வந்து ஃபுல்லாக ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. அதனால் தமிழ் மட்டும் நம்ம 6 to 12th வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது மட்டும் பார்த்துருந்தேன், தமிழ் மட்டுமே. அதுவும் நம்மளுக்கு ஒரு டைம் ஃபுல்லாக படிக்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் பத்தாது, இன்னொன்று மறந்து மறந்து போகும். அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மட்டும்தான் நான் படிச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் அகாடமியில் நான் என்ன பண்ணுவேன், கொஷின் எடுப்பேன். அப்போ நம்ம ஆல்ரெடி அந்த இதை ரீட் பண்ணி ரீட் பண்ணி தான் எடுப்போம். அது கொஞ்சம் ஞாபகம் இருந்துச்சு. இதெல்லாம் வச்சு நான் என்ன எவ்வளோ மார்க் போட்டேன் அப்படின்னா 2024 குரூப் 4ல் 155 கொஷின் போட்டிருந்தேன். அப்போ 155 கொஷின்ஸ் போட்டுட்டேன். ஆனால் நம்மளுக்கு போஸ்டிங் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வேணும், 167 சம்திங் வந்தால் தான், 67+ வந்தால் தான் அந்த டைமுக்கு போஸ்டிங் வந்து கிடச்சிச்சு. ஸோ அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை, சரி நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், 155 வந்துட்டு அப்போ ஜிகே மட்டும் படித்தா நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் குரூப் 2க்கு என்ன பண்ணேன் அப்படின்னா ஜிகே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஜிகே வந்து ஷார்ட் டைமில் முடிக்கவே முடியாது. எவ்வளோ தான் படித்தாலும் மனப்பாடம் பண்ணி படிக்கும்போது எனக்கு ஃபுல்லாக மறந்து தான் போகும். அது ஏன்னா எனக்கு மனப்பாடம் பண்ணுறது வராது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நான் படிப்பேன். ஆனால் இயர் அது எல்லாமே நம்ம ஞாபகம் வைக்கிற மாதிரி தான் வரும். ஸோ அதனால் ஜிகே எனக்கு வந்து என்னென்னா பாலிட்டி வேணால் ஓரளவு போடுவேன், ஏன்னா அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி ஹிஸ்ட்ரிலாம் எனக்கு வரவே வராது, எக்கனாமிக்ஸ்லாம் நான் தொடவே இல்லை. ஸோ அந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எனக்கு தமிழ் ஓரளவு போட்டிருந்தேன், மேக்ஸ் ஓரளவு போட்டிருந்தேன். ஆனால் ஜிகே வந்து சொதப்பிட்டு. ஸோ அந்த குரூப் 2ல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 140 கொஷின் தான் நான் போட்டிருந்தேன். ஆனால் கட் ஆஃப் வந்து 147 வந்துருந்துன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் நான் செலக்ட் ஆகலை. சரி இந்த டைம் ஃபெயில் ஆகிட்டு அப்போ அடுத்த டைம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஜிகேயே ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அப்படி தான் நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணும்போது நான் பார்க்கும்போது வெயிட்டேஜ் எதுக்கு அதிகமாக இருக்கோ அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து எக்கனாமிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, தமிழ் கல்ச்சர் இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமர் தான். அப்போ கிராமருங்கும்போது ஆல்ரெடி எனக்கு ஓரளவு நல்லா கிராமர் வரும், தமிழ் வந்து எனக்கு நல்லா நாலேஜ் உண்டு. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா தமிழுக்கு வந்து நம்ம ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் ஜிகே மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணினேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஓரளவு நான் நோட்டிஃபிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் தான் உட்காந்து படிக்கவே ஆரம்பித்தேன். தமிழ்லாம் தொடவே இல்லை, ஜிகே மட்டும் இந்த எக்கனாமிக்ஸு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஓரளவு பார்த்தேன். அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்துச்சா, அப்போ எக்ஸாம் வரும்போது நான் வந்து இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ்னால என்னால் வந்து ரிவிஷன்லாம் கொடுக்கவே முடியலை.
ஸோ எக்ஸாமே எழுதணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் இருந்தேன். சரி, இவ்வளோ நாள் நம்ம ஓரளவு படிச்சிருக்கோமே, அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எக்ஸாம் எழுதவும் போனேன். ஸோ எக்ஸாம் எழுத போகும்போது தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் நமக்கு எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த குரூப் 4லலாம் நம்மளுடைய ஸ்கோரிங் சப்ஜெக்ட் எதுன்னு கேட்டால் தமிழ் தான். தமிழை வச்சு தான் ஒரு டெஸ்ட்டு வந்து ஈஸியாக கஷ்டமாக அப்படின்னே சொல்லுவோம். இப்போ தமிழை பார்த்த உடனேயே என்னடா இப்படி ரொம்ப, ஏன்னா நம்ம வந்து போடணும்னு ட்ரை பண்ணால் கூட கொஞ்சம் யோசித்து யோசித்து போடுற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடிலாம் கரெக்டாக டக்கு டக்குன்னு போட்டுடலாம், முக்கால் மணி நேரத்தில் தமிழ் முடிக்கிற மாதிரி தான் முன்னாடிலாம் கொஷின் இருந்துச்சு. ஆனால் இதுக்கே வந்து ஒரு 1.5 மணி நேரம் தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் நிதானமாக போட்டு தப்பாயிருமோ தப்பாயிருமோன்னு சொல்லிட்டு போட்டு போட்டு அது தமிழ் முடிச்சாச்சு. ஜிகே அவ்வளோ கூற்று காரணம் அந்த மாதிரி வந்துச்சா, அதையும் யோசித்து யோசித்து பார்க்குறதுக்குள்ள டைமும் பத்தாமல் போயிட்டு எப்படியோ குரூப் 4 வந்து முடிஞ்சிட்டு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா குரூப் 4 நான் எவ்வளோ கொஷின் போட்டிருக்கேன் அப்படின்னா என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து ஒன்று மார்க் பண்ணிட்டு வந்திருக்கோம், அவங்க கீ வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் நிறைய குழப்பங்கள் வந்திருக்கு. ஸோ இப்போ எந்த கீ தப்பு எது கரெக்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இன்னுமே தெரியாது. அதனால் இவ்வளோ கொஷின்ஸ் நான் போட்டிருக்கேன்னு கூட என்னால் சொல்ல முடியாது. அதே மாதிரி கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ணவும் முடியாது. ஸோ அதனால் அது அப்படியே வந்து ஒரு இதாயிட்டு, சரி என்னடா படித்து என்னதான் இதாகும், நம்ம எவ்வளோ படித்தாலும் படித்ததுலேருந்து கேட்க மாட்டேங்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு இப்போ குரூப் 2வும் முடிஞ்சிட்டு. நான் குரூப் 2க்கு படிக்கலை, ஏன்னா ஆல்ரெடி படித்ததே இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நான் எக்ஸாமே எழுதுனேனே தவிர இதுக்கு மெனக்கெட்டு உட்காந்து படிக்கலை. ஸோ இந்த எக்ஸாமும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு தமிழ் வந்து ஓரளவு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து எனக்கு சுத்தமாக டைம் கிடையாது. ஜிகே ரொம்ப டஃப்பு தான், என்னை பொறுத்த வரைக்கும் டஃப்பு தான், குழப்பி குழப்பி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுவும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன வருது.